வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kotak Mahindra Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற லெவலில் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோனை பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படிங்கிற லெவலை இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ரெண்டு இருக்கு. இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் காட்டிலும் கூடவே இருக்கு. கொஞ்சம் கூடவே லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆவரேஜா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹை லெவலில் இருக்கு. டெப்ட் to equity within the theoretical limit தான் பாயிண்ட் ஒன் கொஞ்சம் கூட இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q four result அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவான ஆனுவலைஸ்டு ரிப்போர்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் பதினாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பார்க்கும்போது இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டென்டேட்டிவான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ஒன்பது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய என்பிஏ, கிராஸ் என்பிஏ பார்க்கும்போது ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுங்கிற லெவல்லையே மெயின்டைன் ஆகுது. இது லெஸ் தென் த்ரீங்கிறதுனால நல்ல அட்வான்டேஜ். அதே சமயத்தில் என்ஐஎம் நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது மிச்ச சில பப்ளிக் செக்டார் பேங்க்ஸை பார்க்கும்போது இது ஒரு ரூபா ஐம்பது, ஒரு ரூபா ஒரு பர்சன்ட்டோ ஐம்பது பர்சன்ட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டோ இன்க்ரீஸ் கூட எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுவும் நல்ல அட்வான்டேஜ் தான். இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு இபிஎஸ் நூற்றி பதினொன்று புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபா கிட்டக்க கூட தோராயிரமா. இவன் கண்டினியூஸா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருந்துட்டு இருக்கிறான். இதுல வந்து பார்த்தோம்னா மூணு ஆறு ஆறு மூணு ஒன்பது பதினோரு வருஷத்துக்கான இதுல டேட்டா இருக்கு. இந்த பதிமூ பதினோரு வருஷத்துலையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுல குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இயர் ஆன் இயர்ல ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது இது கொஞ்சம் சிக்னிஃபிகண்டா கவனிக்க வேண்டியதுதான்.
கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு இரநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபாய் இருபது பைசா கூடி இருபத்தி நாலு ரூபா எண்பது பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கண்டினியூஸாக நமக்கு வந்து ஒரு ஏழு எட்டு குவார்டரா நம்ம பார்க்கும்போது மூணு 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 ஆறு ஆறு மூணு ஒன்பது பத்து குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் தான். பத்து பதினோரு குவார்டர்ல பத் பதிமூணு குவார்டர் பதினாலு குவார்டருமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஃபுல்லாவே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுல இந்த மூணு குவார்டர்ல மாத்திரம் பார்க்கும்போது நூத்தி பதினொன்னுல இருந்து நூத்தி பதிமூணு அப்படிங்கிற ரேஞ்ச் மாத்திரமாவே அந்த மூணு குவார்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறான். பொதுவா ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இருந்தா பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரும். இவங்க சப்சிக்வெண்டா கரெக்ஷன் எடுக்காம சைடு வேஸ்லேயே போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா பிரேக் அவுட் கொடுத்து மேலே போறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்து பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி நானூத்தி எட்டு, கரண்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பி அண்ட் பிபி நமக்கு வந்து பார்க்கும்போது அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் அட்வான்டேஜ். அதே மாதிரி ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவும் less than one point five இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜ் தான். இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது நூற்றி பதினொன்று புள்ளி இருபத்தி எட்டுன்னு இருக்கு. இதை நம்ம வந்து ஆவரேஜ் பார்க்கும்போது இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டா வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸாக இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த ப்ரைஸை பேஸ் பண்ணி ப்ரைஸ் மூவ்மெண்ட், இந்த இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி ப்ரைஸ் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது யூகிக்க முடியும். இப்போ இதை நம்ம இன்ஃபர் பண்ணணும் அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது முப்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஏழு. இப்போ நம்ம ஹோல் நம்பரை மாத்திரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பத்து ரூபா கம்மியாக இருக்கு. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குன்னா கரெக்ஷன் லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கரெக்டிவ் ட்ரெண்டை லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம இங்கே கன்சிடர் பண்ண வேண்டிய இன்னொரு பாயிண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா கியூ ஃபோர் இருபத்தி நாலு ரூபா எண்பது பைசா, அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அப்ப கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் பெரிய லெவல்ல லீடு எடுப்பானா அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அப்ப கரெக்ஷன் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எய்தர் சைடு வேஸ்ல அந்த சப்போர்ட் ரேஞ்சிலேயே எடுக்கலாம், இல்லை அதை கொஞ்சம் உடைச்சா கூட ஒரு point five mid point level வரைக்கும் நெக்ஸ்ட் லெவலை காட்டிலும் மிட் நெக்ஸ்ட் லெவலை காட்டிலும் ஒரு அதில் ஒரு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்குமாவது ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அப்படியே வந்து சைடு வேஸ்க்குள்ள போயிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம், இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன், இதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் குவார்டரை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி பதினாறு வரைக்கும் இருக்கு.
இப்போ இவன் இந்த புல்லிஷ் ட்ரெண்டுடைய பாட்டம் லைன்ல தான் இருக்கிறான். ஏன்னா ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணுங்கும் போது இந்த பாட்டம் லைன்ல தான் இருக்கிறான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு கீழே சப்போஸ் உடைச்சான் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். அதை உடைச்சிட்ட கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா பெரிஷ் நோக்கி மூவ் ஆகுதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைக்கக்கூடியது. நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம பார்க்கும்போது நான் எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப எஸ் டூ பிரைஸ் எஸ் டூவோட பிரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. எஸ் ஒன்னோடைய பிரைஸ் ரேஞ்சுக்கும் எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது. பிரேக் பாயிண்ட் ஜோன்ல பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் பிரைஸோட ரேஞ்சு ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு. பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னு. பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து மூணாயிரத்தி எண்பத்தி எட்டு. அதை உடைச்சு போகும்போது ஆர் ஒன் மூணாயிரத்தி முன்னூத்தி இருபதுல இருந்து மூணாயிரத்தி நானூத்தி பதினேழு. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே இருபத்தி ஒண்ணுல இருந்தே சைடு வேஸ்லயே போயிட்டு இப்ப இவன் பிரேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறான். எந்த சூழல்ல பிரேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இந்த குவார்டர்ல தொண்ணூத்தி ஒன்னு, அதாவது இந்த வருஷத்துக்கு தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி எட்டுன்னு அப்படியே பதினேழு ஜம்ப் ஆகி நூத்தி பத்து அப்படின்னு நூத்தி பத்து நூத்தி பதிமூணுன்னு ஜம்ப் ஆன உடனே லேசா இவன் மண்டையை தூக்கி இருக்கிறான். கடைசியில இந்த குவார்டருக்கான ரிசல்ட் நூத்தி பதினொன்னுன்னு சொல்லி ஒரு ரெண்டு பாயிண்ட் போன தடவை கட்டில் டிடிஎம் இறங்கின உடனே இப்ப கரெக்டிவ் ட்ரெண்ட் எடுக்கிறான். அதே மாதிரி அது மாத்திரம் இல்லாம அடுத்த குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி ஏழு ரூபா எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் பத்து ரூபா கம்மின்ன உடனே ஏறினவன் பொசுக்குன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப இந்த கரெக்ஷன் எடுக்கிறான். அதே சமயத்துல நம்ம இந்த சைடு கவனிக்க வேண்டியது என்னன்னா, கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால இபிஎஸ் ஓட டிடிஎம் குறையும், கரெக்ஷன் எடுக்கிறான். கியூ ஃபோர் கூட இருக்கிறதுனால எய்தர் இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கணும், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் எஸ் டூல ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த பாட்டம் லைன்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆக்சுவல் ரிசல்ட் அவுட் பெர்ஃபார்மா இருந்ததுன்னா இது உடைச்சு பிபி வரைக்குமோ இன்னும் நல்லா அடுத்து தேர்ட் குவார்டரோட ரிசல்ட் நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் வரைக்குமோ லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். ஆனா நெக்ஸ்ட் குவார்டர்னும் போது இமீடியட்டா நம்ம ஒரு சாதாரண லெவல்ல நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு ஸ்டெப் அப்னும் போது பிபி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணுக்கான வாய்ப்பு இருக்கும்.
எக்ஸ்ட்ராடினரியா பெர்ஃபார்ம் பண்ணி மேலே அடிச்சு தூக்கி கொண்டு போறான்னா ஆர் ஒன்னுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.